அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பலவிதமான வாக்குறுதிகள் கொடுக்கப்படுகின்றன. தந்தை வந்து மகனுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார்கள், அரசியல்வாதிகள் வந்து ஜனங்களுக்கு வாக்குறுதிகள் கொடுக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு வாக்குறுதி வாக்குறுதி நிறைவேற்றப்படுமா? இதை பற்றி ஒரு சின்ன கதை. இப்போ இல்லைங்க, இப்போ நடக்கிற வாக்குறுதிகள் இல்லை, அந்த காலத்திலேயே ஒரு நடந்த ஒரு கதை. ஒரு ராஜா இருக்காரு. அவருக்கு வந்து பல குழந்தைகள். சட்டப்படி யாருக்கு வந்து அந்த மன்னரோட வாரிசுகள்ல ஜனங்களோட ஆதரவு அதிகமா இருக்கோ அவங்களே மன்னனாக முடியும். அந்த வகையில மன்னன் பிள்ளைகள் ஒருவன் வந்து மக்களிடம் அவன் நாட்டு அரசனானால் அவர்களுக்கு எல்லா விதமான சலுகைகளையும் வழங்குவதாக வாக்குறுதி கொடுத்தான், உறுதியும் அளித்தான். மிகவும் இனிமையாக பேசக்கூடியவன். அவன் பேச்சு மக்களை ஈர்த்தது. மக்களும் அதில் மதிமயங்கினர். இதனால் அவனை அமோகமாக ஆதரித்தனர். அவனும் அந்நாட்டின் மன்னனானான். ஆனால் அந்த மன்னவன் பின் அவன் கொடுத்திருந்த உறுதிமொழியில் ஒன்றை கூட காப்பாற்றவில்லை, கொடுக்கவும் இல்லை, நிறைவேற்றவும் இல்லை. இதனால் மக்கள் வெறுப்படைந்தனர். மக்களின் சார்பாக மன்னர் மெய்க்காப்பாளன் வேலை பார்த்த ஒருவரிடம் அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவன் வந்து என்ன பண்ணா, அந்த ராஜா கிட்ட போய் கேட்டான், மன்னா, உங்கள் வார்த்தைகளை நம்பித்தானே மக்கள் உங்களுக்கு ஆதரவு அளித்தார்கள். ஆனால் நீங்கள் அவர்களின் ஆதரவை மட்டும் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு செய்வதாக சொன்ன சலுகைகள் செய்யவில்லையே மன்னா என்று கூறினார்கள். மன்னர் பதிலேதும் பேசவில்லை. சில நாட்கள் கழித்து அந்த மெய்காப்பாளனை அழைத்துக் கொண்டு மீன் பிடிக்க சென்றார். மெய்காப்பாளன் தூண்டில் புழுவை மாட்டி கொடுக்க கொடுக்க அதை வாங்கிய மன்னன் நதியில் மீன் பிடித்தான். நிறைய மீன்கள் சிக்கின. மன்னன் மீண்டும் அரண்மனைக்கு கிளம்பும் மெய்காப்பன் கேட்டான், வீரனே, நான் மீன் பிடிப்பதற்கு முன்பாக மீனுக்கு விருப்ப உணவாக இருக்கும் புழுக்களை தூண்டில் மாட்டி என்னிடம் கொடுத்தாயே. இப்பொழுது இரண்டு கூடை நிறைய மீன்கள் பசியால் துடிதுடித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஏன் நீ புழுவை இப்பொழுது கொடுக்கவில்லை என்று கேட்டான். வீரன் சட்டென்று சொன்னான், மன்னா, நமது நோக்கம் புழுவை காட்டி மீன்களை பிடிப்பதுதானே தவிர மீன்களை பிடித்து அதற்கு புழுக்களை உணவாக அளிப்பது அல்ல. மன்னர் சிரித்துக்கொண்டே சொன்னான், இப்பொழுது புரிகிறதா நான் ஏன் மன்னனாகும் போது மக்களிடம் சொன்னவைகள் மன்னனான பின் செய்யவில்லை என்று? இது போலதாங்க வாக்குறுதிகள். வாக்குறுதிகள் வந்து நம்ம கொடுத்தா நம்ம வந்து பல பேருக்கு வந்து பொய் வாக்குறுதிகள் நம்ம கொடுக்குறோம். அதை நம்மளால நிறைவேற்ற முடியுமா முடியாதா நம்ம யோசனை பண்றது இல்லை. அதனால நம்ம வந்து சில பேருக்கு நம்மளால எது முடியுமோ அதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லணும். நம்மளால முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து அவர்கள் வந்து பொய்யான ஒரு நம்பிக்கையை உண்டாக்க கூடாது. என்ன மகிழ்ச்சியோட இருங்க, உண்மையா இருங்க, சந்தோஷமா இருங்க. வாழ்க வளமுடன்.